Hello friends, welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தக்காளி குழம்பு அரைச்சி நம்ம சாதம் பிசையலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்கிறேன். மூணு தக்காளி இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன சின்ன சைஸு வெங்காயம் இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கோங்க. அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய் கொஞ்சம், பட்டை, கிராம்பு, இஞ்சி, பூண்டு, வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. நாம் இதை வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நம்ம தக்காளி குழம்புக்கு இப்போ வந்து நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து மிக்சி ஜாரில் தேங்காய் கொஞ்சம் வச்சுருக்கேன். அதில் வந்து நான் சொன்னேன் இல்லையா, இஞ்சி, பூண்டு, பட்டை, கிராம்பு, வரமிளகா சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் போட்டு இப்போ நைஸாக ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நைஸாக பேஸ்ட் அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளி குழம்பு வைக்கிறதுக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். தக்காளி குழம்பு வைக்கலாம். அதுக்கு வந்து வாணலில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, கடலப்பருப்பு போட்டுக்கோங்க. போட்டது கடுகு பொரியட்டும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம தக்காளி போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா இப்போ வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வணங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இதில் ஊற்றிக்கலாம். இந்த குழம்புல வந்து பூண்டு போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா வந்து பூண்டு போட்டுக்கோங்க. நம்ம இது கொதிச்சு வர்றதுலேயே அது நல்லா வெந்து போயிடும். இந்த தக்காளி குழம்பு வச்சு சாதம் பிசைறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து எப்படி ஊருக்கெல்லாம் போகும்போது புளி சாதம், தயிர் சாதம் எடுத்துகிட்டு போகிறீங்களா, அதே மாதிரி இந்த இந்த மாதிரி தக்காளி வணக்கி குழம்பு அரைச்சி ஊற்றிட்டு இந்த சாதம் பிசைஞ்சு எடுத்துகிட்டு போனாலும் இது நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இன்னும் கொஞ்ச நேரம் இது நல்லா கொதிச்சு வரணும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நாங்கள் சாதம் வடித்து ஆற வச்சுருக்கோம். ஆறுனதுக்கப்புறம் இந்த குழம்புல வந்துட்டு நம்ம சாதத்தை போட்டு கிளறிட்டோம்னா தக்காளி சாதம் ரெடி ஆகிடும். தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதமும் வந்து ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி குழம்பு வந்து அந்த சாதத்தில் போட்டு இப்போ நல்லா கிளறிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறிக்கோங்க. தக்காளி சாதம் ரெடி. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.